அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உணவேமருந்து நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது உலர் திராட்சை. உலர்ந்த திராட்சை இருக்கு இல்லையா, கிஸ்மிஸ்பா. இது வந்து அற்புதமான மருத்துவ குணம் உடையது. இதை பற்றி விளக்கிறதுக்கு டைம் போகாது, அந்த அளவுக்கு இதனுடைய மகத்துவம். இது அஜீரண சக்திக்கு நல்லது, ரத்த சுத்திக்கு நல்லது. இதில் வந்து கால்சியம் அபரிமிதமாக இருக்குது. அதனால் குழந்தைகளுக்கு, வயசானவர்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. மலச்சிக்கலை போக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக, நீங்கள் ரொம்ப சுலபமாக கிடைக்கும், விலை குறைச்சல் தான். அதனால் அந்த ஆரோக்கியத்தை பெருக்கிக்க நீங்கள் டெய்லி இதை சாப்பிடலாம். இதை ரொம்ப சுலபமாக பயன்படுத்தலாம். வாயில் போட்டு மெல்லலாம், வெந்நீரில் போட்டும் சாப்பிடலாம். வயசானவா, குழந்தைகளுக்கும், சின்ன குழந்தைகள், வளர்கிற குழந்தைகளுக்கு வெந்நீரில் போட்டு நல்லா இது பண்ணி வடிகட்டி இது கொடுக்கலாம். அந்த ஜலத்தை கொடுக்கலாம். பாலில் போட்டும் கொதிக்க வச்சு கொடுக்கலாம். அது அவ்வளோ நல்லது. உபயோகப்படுத்துறதும் ரொம்ப சுலபம். நீங்கள் தயவு செஞ்சு இதனுடைய மருத்துவ குணம், அளவில்லாத மருத்துவ குணங்களை பெறத்துக்கு, ஆரோக்கியத்தை பெறத்துக்கு நீங்கள் இந்த காஞ்ச திராட்சையை நிறைய வாங்கி வச்சுட்டு டெய்லியே பயன்படுத்தணும். இது சுகர்காராளுக்கும் இது ரொம்ப நல்லது. இது வந்து பயப்பட வேண்டாம், இது அவ்வளோ நல்லது. இதனுடைய மருத்துவ குணத்தை தெரிஞ்சு நீங்கள் எல்லாரும் பயன்படுத்தணும், ஆரோக்கியத்தை பெறணும். காஞ்ச திராட்சை நிறைய வாங்கி வச்சுன்னு பயன்படுத்துங்க டெய்லி. குழந்தைகளுக்கும் கொடுத்து பழக்கம் பண்ணுங்க.